கற்பது தமிழ் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். agaradhi என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி கடந்த பதிவில் தமிழ் பேழைன்னா என்னன்னு பார்த்தோம். அது தருகின்ற agaradhi vagaigal என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். அதாவது அது தொகுத்திருக்கின்ற அகராதிகள் என்னென்ன வகையான அகராதிகள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இலக்கியப்படி பார்க்கும் பொழுது agaradhi vagaigal என்னென்ன இருக்கின்றன அது பற்றி தான் இந்த பதிவில் காண இருக்கின்றோம். இப்போ வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். agaradhi vagaigal. இப்போ முதலாவதாக சொல்லுக்கு பொருள் கூறுவதோடு அச்சொல் எந்த வேரிலிருந்து எப்படி பிறந்து உருவாயிற்று என்ற விவரமும், அது பேச்சு வழக்கிலோ அல்லது செயல் வழக்கிலோ வந்துள்ள தொடரும், அது எழுத்தாளப்பட்டுள்ள நூலின் பெயரும், நூலில் அது வந்துள்ள உட்பிரிவின் பெயரும், இத்தனையாவது பாடல் என பாடல் எண்ணும் இன்ன பிறவும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அகராதிகள். இது முதல் வகை அகராதி. அப்போ எவ்வளோ தகவல் பாருங்களேன், இல்லைங்களா? நம்ம நூலுக்குள்ள ஒரு சொல்லை தேடி அதை பின்னால போய் எடுத்து பார்க்க அதுவே நமக்கு சிரமமான வேலை. ஆனால் எத்தனை வேலை பாருங்களேன். அந்த சொல் மட்டும் கிடையாது, அது எந்த வேர்லேருந்து எப்படி வந்துச்சு, பேச்சு வழக்கில் செயல் வழக்கில் எப்படி வந்திருக்குன்றது, அந்த எழுத்தாளருக்கின்ற நூல் எது, அந்த நூலில் அது எந்த உட்பிரிவில் இருக்குது, எத்தனை பாடலில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பாடல் எண், அப்போ எவ்வளோ வேலைகள் இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட அகராதிகள் முதல் வகை. அடுத்து இரண்டாவது வகை, மின்சாரம், பொறியியல் அதாவது இயந்திரங்கள் என்பன போன்ற குறிப்பிட்ட பொருள்களை பற்றியும், உழவு நெசவு போன்ற குறிப்பிட்ட தொழில்களை பற்றியும் உள்ள சொற்கள் மட்டும் அவற்றின் தோற்றத்துடன் பொருள் கூறப்பட்டிருக்கும் தனித்துறை அகராதிகள். நம்மளே பார்த்துருக்கோம். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா உழவு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ அந்த அந்த ஏர் ஓட்டுறது அந்த மாதிரியான இயந்திரங்கள் கொண்ட ஒரு படத்தை கொடுத்து அந்த படத்தை பற்றிய செய்தியெல்லாம் கூறப்பட்டிருக்கும். அது போன்ற அகராதிகள், சரிங்களா? அதே போல் இப்போ பொறிகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா இயந்திர பொறிகள் அப்படின்னாக்கா, இப்போ உதாரணமாக கணினி அப்படின்னாக்கா கணினியினுடைய படம் கொடுத்து அதற்கு தொடர்பான தகவல்களை கொடுக்கின்ற அகராதிகள். அடுத்ததாக மூன்றாவது அகராதிகள், சரியான இலக்கிய வழக்கிலிருந்தும் பொருத்தமான ஒலியிலிருந்தும், ஒலி அப்படின்னா இப்போ சவுண்டு அதாவது உச்சரிப்பு, அதிலிருந்தும் வேறுபட்டு நாட்டின் பல பகுதிகளிலும் பலவாறு வழங்கப்படும் வட்டார வழக்கு சொற்கள் மட்டும் அகர வரிசையில் பொருள் கூறப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட அகராதிகள் வழக்கு அகராதிகள், அதாவது டயலாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்பா. அடுத்து நான்காவதாக, ஒரு நூலின் இறுதியில் அல்லது முதலில் அந்த நூலில் உள்ள செய்யுள்களின் முதலில் உள்ள சொற்களை எல்லாம் திரட்டி அகர வரிசையில் கொடுக்கும் செய்யுள் முதல் குறிப்பு அகராதி.
நூலின் உள் தலைப்புகளை கூறும் பொருள் அடக்க அகராதி. இது நம்ம பெரும்பாலான நூல்களில் பார்க்கக்கூடிய அகராதி. இந்த அகராதி தான் நம்ம பார்க்குறோம். இப்போ தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னாக்கும் அப்போ அந்த சூத்திரம் ஆரம்பிக்கின்ற அந்த இதெல்லாம் வரிசையாக அகர வரிசைப்படி அமைத்திருப்பார்கள். ஒன்று இத்தனை சூத்திரம் சொல்லி கொடுத்திருப்பாங்க, இத்தனை பக்கம் என்று கொடுத்திருப்பார்கள், அல்ல சூத்திரத்தினுடைய எண் கொடுத்திருப்பார்கள். அப்போ நம்ம உள்ள போய் அந்த சூத்திரத்தினுடைய எண் படி நம்ம போய் பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கின்ற அகராதிகள். அடுத்து ஐந்தாவது வகை, ஒரு நூலில் உள்ள அருஞ்சொற்களை மட்டும் பொருளுடன் அந்த நூலின் இறுதியில் தந்திருக்கின்ற அருஞ்சொல் அகராதி. அடுத்ததாக ஆறாவது, ஒரு நூலில் உள்ள சொற்கள் அனைத்தையும் நூலில் வந்துள்ள இடம் சுட்டி கொடுக்கும் தனி நூல் அகராதி. இந்த அருஞ்சொல் அகராதின்று பார்த்தீங்கன்னா நம்முடைய பள்ளி பாட நூல்கள்ல குழந்தைகளுக்கு கொடுத்திருப்பாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னாக்கா பிரைமரி பிள்ளைங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. அகர முதலி அப்படிங்கிற தலைப்புல பார்த்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைகளுக்கு முக்கியமான சொற்கள், அதே சமயத்துல பொருள் கொஞ்சம் விளக்க வேண்டிய சொற்கள், அப்படிப்பட்ட இதை மட்டும் எடுத்து அகர முதலி அப்படிங்கிற தலைப்புல கொடுத்திருப்பாங்க. இது தனி நூல் அகராதி அப்படின்னாக்கா அந்த அனைத்தையும் நூலில் வந்துள்ள இடம் சுட்டி. இப்போ உதாரணமாக பார்த்தோமானால் பத்திரிகை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அந்த எழுத்து அகர வரிசையில பேன்ற வரிசையில இருக்கும். அந்த பத்திரிகைன்றது எந்த பக்கத்துல இடம் பெறுது அப்படின்னு சொல்லி பக்கம் கொடுத்துருப்பான், அங்கே போய் பார்க்கலாம். அதே போன்று விளம்பரம் அப்படின்னு இருக்கும். அப்போ இந்த அகர வரிசையில வீன்ற அகர வரிசையில விளம்பரம் இருக்கும், அது எந்த பக்கத்துல எல்லாம் இருக்கு நம்ம போய் பார்க்கலாம். இப்போ உதாரணமா இட நிரப்பின்னு சொல்லி பத்திரிகையில நம்ம ஒன்று பார்த்துருக்கோம். அப்போ அது பில்லர்ஸு. அப்போ அந்த பத்திரிகையில பார்த்தீங்கன்னாக்கும் பக்கங்கள் வந்து எல்லாம் பேஜ் அலைன்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் சில பக்கங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும் காலியாக இருக்கும். அப்போ அந்த இடத்த நிரப்புறதுக்கு ஏதேனும் ஒரு செய்தி, ஒரு படம் எதையாவது இடுவார்கள். அதன் பெயர் இட நிரப்பி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அந்த இட நிரப்பி அப்படிங்கிற அகர வரிசையில இட நிரப்பின்னு இருக்கும். அது எந்த பக்கத்துல இருக்குன்னு போய் பார்க்கலாம். அப்போ அந்த சொல் பற்றிய விளக்கத்தையும் பார்க்கலாம், அது பற்றிய தகவல்கள், கூடுதல் தகவல்கள் என்னென்னவோ அதையும் பார்க்கலாம். அதன் பெயர் பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க, தனி நூல் அகரா. அப்ப அதுவே ஒரு தனி நூலாக அமையுமோ, சரிங்களா? அடுத்து ஏழாவதாக ஒரு அகராதி. ஒரு நூலில் உள்ள இன்றியமையாத சொற்களை மட்டுமோ அல்லது பொருட்களை மட்டுமோ நூலில் வந்துள்ள அடி இடம் சுட்டி கொடுத்துள்ள சிறப்பு அகராதி அப்படிங்கிறது. இந்த இரு வகையில் சொற்கள் கொடுக்கப்பட்டிருப்பது சொற்கோவை அகராதி, பொருள்கள் கொடுக்கப்பட்டிருப்பது பொருட்கோவை அகராதி. அப்போ கோவை அகராதி ரெண்டு வகை. ஒன்று இன்றியமையாத சொற்களை வைத்து கொடுக்கப்பட்டிருக்குமானால் அது சொற்கோவை அகராதி. பொருட்களை மட்டுமே நூலில் வந்துள்ள அந்த அடி இடம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்குமானால் அது பொருட்கோவை அகராதி. இது வெர்பல், இது ரியல். சரிங்களா? அடுத்த அகராதி பல வகை கலைத்துறை அல்லது அறிவுத்துறை பற்றிய படங்களுடன் கூடிய அருஞ்சொல் விளக்க அகராதிகள், கிளாசரி. இதுவும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரியான அந்த பொறி இந்த மாதிரியான பார்த்தோம் இல்லையா? அது மாதிரியான அகராதினா கிளாசரி அப்படிம்பாங்க. இது குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா பள்ளி பாடநூல்கள்ல அமையும். அதாவது இந்த CBSE முதலான பள்ளிகள்ல அவங்களே கொடுப்பாங்க. உலக செய்திகள், பொருள்கள் அனைத்தும் விரிவாக விளக்கப்பட்டுள்ள கலைக்களஞ்சியம்.
என்சைக்ளோபீடியா அப்படிங்கிறது. அடுத்ததாக ஒரு மொழி சொல்லுக்கு நேரான வேறு ஒரு மொழி சொல்லோ அல்லது பல மொழி சொற்களோ கொடுக்கப்படுகின்ற மொழி agaradhi vagaigal. உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ் மொழியிலே இருக்கு அகராதி. அது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உதாரணமாக்கும் அம்மா அப்படின்னு இருக்கிறாங்க, அது பிற மொழிகளில் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது, அது எப்படி, அதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிற எல்லாம் கொடுக்கின்ற அகராதி, அதான் மொழி அகராதி. அதே போன்று இவையே அன்று ஒரு மொழியிலே வழங்கும் பழமொழிகளை எல்லாம் அகரவரிசையில் தொகுத்த பழமொழி அகராதி. ஒரு மொழி வல்ல புலவர்களின் வாழ்க்கை குறிப்புகளை அகரவரிசையில் தருகின்ற புலவர் அகராதி. அப்ப என்னென்ன ஒரு மொழியில இப்ப நம்முடைய தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் திருவள்ளுவர்லேருந்து நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா சங்ககால புலவர்கள்லாம் இருக்காங்க. அப்ப அவர்கள்லேருந்து ஆரம்பித்து கணியன் பூங்குன்றனார், ஔவையார், கபிலர், பரணர், அந்த மாதிரி. அப்போ அந்த அகரவரிசைப்படி அந்த புலவர்கள் பற்றிய செய்திகளெல்லாம் தொகுத்து கொடுக்கின்ற புலவர் அகராதி. அடுத்ததாக பார்த்தோமானால் 13வது இரு சுடர், முக்குணம், ஐம்பொறி. அப்ப பாத்தீங்கன்னா இரு சுடர் 2, முக்குணம் 3, ஐம்பொறி 5. அப்ப இந்த மாதிரி தொகுப்பா வருது இல்லைங்களா, அதான் தொகை எண்களால் சுட்டப்படுவனவற்றை விளக்கும் தொகை அகராதி. அடுத்து அகம் மகம் முகம், இன்னல் கண்ணல் தின்னல். அப்ப பாருங்களேன், எல்லாம் எதுக்கே மோனை, அதாவது இரண்டாவது எழுத்துக்கு மூன்றாவது எழுத்துக்கு ஒலியெல்லாம் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. அந்த மாதிரி எதுகை தொடை சொற்கள் தரப்படுகின்ற தொடை அகராதி. இது படிக்கும்போது உங்களுக்கு நினைவு வருதுங்களா? நம்ம சதுர அகராதி அப்படின்னு சொல்லி சொன்னாக்க பெயர், பொருள், தொகை, தொடை, இந்த 4 அமைப்புல அவர் அமைத்திருக்காரு நம்ம படிச்சிருக்கோம். அதான் இந்த பாருங்க, இப்ப நம்ம பாக்குற அகராதியெல்லாம் பாருங்க, அதுலதான் வருது இல்லைங்களா? அடுத்து ஐந்தாவதாக அறம் அறம், குளம் குளம், மனம் மனம் என்பன போல ஒப்புமை உடைய ஓர் எழுத்து வேறுபாடு உடைய சொற்கள். அப்போ உச்சரிப்பு ஒரே மாதிரி இருக்கும், ஆனா எழுத்துக்கள் வேறுபாடு இருக்கும். அந்த மாதிரி இருக்கின்ற எழுத்து வேறுபாட்டு அகராதி. இப்படி இன்னும் பல வகை அகராதிகள் உருவெடுத்து வளர்ந்து வருகின்றன. இப்ப இன்னும் அகராதி பற்றிய சுவையான தகவல்லாம் இருக்கு. நம்ம வந்து முதல் பதிவுல நம்ம பார்த்தோம் அகராதினா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம், அதற்கான மாதிரி வினாத்தாள் நம்ம பார்த்தோம். ஆனா அதை சார்ந்த இன்னும் ஒரு அறிஞர் வந்து பேராசிரியர் சண்முகனார் அவர்கள் வந்து அகராதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் கொடுக்கிறார். இப்ப ரொம்ப அருமையா இருக்கும். அந்த சுவையான தகவலுடன் மீண்டும் ஒரு புதிய பதிவில் நாம் சந்திப்போம். இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். அதே போன்று நம்முடைய Karpathu Tamil material UG TRB, PG TRB, அதே சமயத்தில் யூஜிசி, இப்போ செட்டு, அதாவது செட்டு, அப்போ இதுக்கெல்லாமும் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய கற்பது தமிழ் வந்து தமிழச்சி பதிப்பகம் சார்பாக 5 தொகுதிகளை வெளியிட்டிருக்கின்றேன் இப்போ. சரிங்களா? நம்முடைய பாட அலகின்படி UG TRB, PG TRB எல்லாருடைய பாட அலகின்படி அமைக்கப்பட்ட ஒரு முதல் நூல் என்றே கூறலாம். அப்படிப்பட்ட தொகுதிகள் இருக்கின்றன.
நீங்கள் வாங்கி பயன்பெறுங்கள். சரிங்களா? இந்த புத்தகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்முடைய இந்த நம்ம பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா Whatsapp நம்பர் தான், புலன எண் தான். இதன் மூலமாக உங்களுக்கு தேவையான பிரதிகளை பெற்று பயனடையுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.